Church Bell Vasel Mission number நானூற்றி பதினொன்று. T N P S C Group one, Group two, Group three, Group four, U P S C and Bank Exam. Guidance to the youth. உங்கள் உயர்வே எங்கள் லட்சியம். தமிழ் தேர்வுத்தாள். கேள்விகள் பதில்கள். தன்னம்பிக்கை வளர்க்கும் கதை. இந்த கதையை நாங்கள் தமிழில் சொல்லி பின்னர் அதனை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் செய்கிறோம். நன்றாக கவனமுடன் கதையை கேளுங்கள். இது ஒரு பேராசிரியர் எழுதிய கதை. தன்னம்பிக்கையை வளர்க்கும் கதை. ஓர் எறும்பு தன் வாயில் சற்று நீளமான உணவுப் பொருளை தூக்கிச் சென்றது. அப்போது அது செல்லும் வழியில் ஒரு விரிசல் ஏற்பட்டது. அதனால் அந்த எறும்பு அதை தாண்டி செல்ல முடியவில்லை. அது பலவாறு முயற்சி செய்தும் தாண்டி செல்ல முடியாமல் தவித்தது. பின்னர் சிறிது நேரம் கழித்து அந்த உணவுப் பொருளை அந்த விரிசலில் வைத்தது. இப்போது அந்த உணவுப் பொருள் பாலமாக செயல்பட அந்த எறும்பு அந்த விரிசலை எளிதாக தாண்டி சென்றது. அதேபோல் நமக்கு வரும் தடங்கல்களை நாம் நம்பிக்கையோடு எதிர்கொண்டால் அவற்றை தாண்டி செல்வது எளிதாகும். நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் இல்லை. இதனை எழுதியவர் டிக்ஷன் என்ற ஒரு பெரிய அறிஞர், ஆசிரியர். இப்போது மேலே கொடுக்கப்பட்ட தமிழ் பகுதியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வோம். Translate the above into English. A self-confidence building story. An ant carried a somewhat a long piece of food in its mouth. Then a crack appeared in its path. So the ant could not go beyond it. It tried so many different ways. It was difficult to go beyond. Then after some time put the food item in the crack. Now the ant easily crossed the crack to act as a bridge for the food item. Likewise, if we face the obstacles that come our way with our confidence, it becomes easier to overcome them.
Always to the man of faith, the rose catches the eye, no thorns in his eye. Editor Diction. Now we will give you a passage and we shall translate the English passage into Tamil. Or we can say talk for two minutes. Title is Faith is the Progress. We think we want to succeed in the way we choose, but only very few can taste such success, because it is not enough that we choose the target. On the contrary, we can be one of those very few only if we uh, willingly accept the means to reach that goal and find the way to solve it. Perseverance is a very important trait. Failure can be turned into stepping stones to success only if you face that perseverance with determination. Don't get discouraged by failure. Take your first step with confidence. You don't need to see the whole staircase. Martin Luther King. இதனை நாம் தமிழில் சொல்லுவோம். மார்ட்டின் லூத்தர் கிங் எழுதியதை நாம் நம்பிக்கையே உயர்வு என்ற தலைப்பில் அவர் பேசியதை இங்கு நாம் சொல்கிறோம். நீங்களும் இதேபோல பகுதியை உங்கள் சர்வீஸ் கமிஷனில் தந்தால் நீங்கள் எழுத வேண்டியதாக இருக்கும். இந்த பகுதியை அனைத்தையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் கொடுத்து விடுகிறோம். நன்றாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தலைப்பு மேலே கொடுக்கப்பட்ட ஆங்கிலத்தின் தலைப்பு faith is the progress, நம்பிக்கையே உயர்வு. நாம் தேர்ந்தெடுத்த வழியில் வெற்றி பெற வேண்டும் என என்கிறோம், எண்ணுகிறோம், சிந்திக்கிறோம். ஆனால் வெகு சிலரால் மட்டுமே அத்தகைய வெற்றி கனியை ருசிக்க முடிகிறது. ஏனென்றால் நாம் இலக்கினை தேர்ந்தெடுத்தால் மட்டும் போதாது, மாறாக அந்த இலக்கினை சென்றடைய வேண்டிய வழிமுறைகளை விரும்பி ஏற்றுக்கொண்டு அதனை தீர்க்கும் முறையை கண்டறிந்தால் மட்டுமே அந்த வெகு சிலரில் நாமும் ஒருவராக பங்கு கொள்ள முடியும். விடாமுயற்சி என்பது மிக முக்கியமான பண்பாகும். அந்த விடாமுயற்சியை மன உறுதியுடன் எதிர்கொண்டால் மட்டுமே தோல்விகளை வெற்றிப்படிகளாக வெற்றி படிக்கட்டுகளாக மாற்ற முடியும். தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாதே, நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை.
முழு படி அடியை எடுத்து வை, முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. Martin Luther King. இப்போது நாம் திருக்குறளில் அணிகள் இடம்பெற்ற ஐந்து குறள்களை நாம் கீழே தருகிறோம். இந்த ஐந்து குறட்பாக்களும் எந்த அணியை சேர்ந்தவை என்பதை சொல்லிவிட்டு அதற்கான தெளிவுரையையும் தந்துவிடுகிறோம். ஐந்தினை கண்டு அறிந்து அவற்றில் இடம்பெற்றுள்ள அணிகளின் பெயர்களை எழுதுக. முதல் திருக்குறள்: பீலிபை சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின். இது எந்த அணியை சேர்ந்தது? பிறிது மொழிதல் அணியை சேர்ந்தது. இதற்கான தெளிவுரை வரைக. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அந்த அச்சு முறியும். மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். இப்போது இரண்டாவது திருக்குறள். இது எந்த அணியைச் சேர்ந்தது? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இது உவமை அணியில் இருக்கிறது. நாம் இந்த அணிகளை பற்றிய தெளிவை நாங்கள் கீழே கொடுக்கிறோம். இப்போது தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்பதை அதற்குண்டான விளக்க உரை கீழே தருகிறோம். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது திருக்குறளில் உள்ள ஒரு வரி. இதன் பொருள் மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல மக்கள் கற்ற அளவிற்கு அறிவு ஊறும் என்பதாகும். மூன்றாவது திருக்குறள்: பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் மற்றொருவர் தாம் அடையும் சிறுமைக்கும் அவரவர்களின் செயல்களே தகுந்த உரைக்கல் ஆகும். அதை தெளிவுரை தந்துவிட்டோம். ஆனால் திருக்குறள் பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். மீண்டும் தெரிவிக்கிறோம், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். ஏகதேச உருவக அணியில் இருக்கிறது. தெளிவுரை மீண்டும் சொல்கிறோம். ஒருவர் தாம் அடையும் பெருமைக்கும் மற்றொருவர் தாம் அடையும் சிறுமைக்கும் அவரவர்களின் செயல்களே தகுந்த உரைக்கல் என்று ஆகும்.
நான்காவது திருக்குறள், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. சொற்பொருள் பின்வரு நிலை அணி. தெளிவுரை: செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாக போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்களை எல்லாவற்றிலும் தலையானதாகும். பத்து. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. பொருள் பின்வரும் நிலை அணி. தெளிவுரை: அழிவில்லாத சிறந்த செல்வம் என்பது கல்வி செல்வமே. மற்றைய பொன் பொருள் மண் எல் என்னும் செல்வங்கள் ஒருவனுக்கு சிறந்த செல்வமாகாது. இப்போது நாம் அணியை பற்றி பேசுவோம். வேற்றுமை அணி என்றால் என்ன? இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள வேற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவதற்கு வேற்றுமை அணி எனப்படும். எடுத்துக்காட்டு: தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. விளக்கம்: இக்குறளில் முதலில் நெருப்பு, கொடுஞ்சொல் ஆகிய இரண்டும் சுடும் தன்மை உண்டானவை உடையவை. பின்னர் நெருப்பினால் சுட்ட காயம் ஆறிவிடும், உள்ளத்தில் ஏற்பட்ட வடு ஆறாது என்று இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு கூறப்படுகிறது. எனவே இது வேற்றுமை அணி ஆகும். இரட்டுற மொழிதல் அணி எவ்வாறு பொருள் தரும்? இலக்கணம்: ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமானது அமைவது. ஆக இதனை அத்தனையும் பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் பலவற்றை நாங்கள் தெரிவிக்க இருக்கின்றோம். உங்களுக்கு எல்லாமே முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. இதில் வேற்றுமை அணி மட்டும் சொல்லியிருக்கிறோம். மீதியுள்ள அடுத்த பகுதியில் அணியின் மற்ற பகுதிகளையும், அதாவது உவமை அணி, அதன் மேல் சொல் பொருள் அணி, இந்த பொருள்கள் அந்த அத்தனை அணிகளையும் தெளிவாக அடுத்த பகுதியில் தந்துவிடுகிறோம். உங்களுக்கு இந்த அத்தனை பகுதிகளையும் நீங்கள் நிச்சயமாக பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இதனை ஒரு மாதிரி வினாத்தாளாகவே வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கேட்கப்படும் கேள்விகள் இது போன்ற கேள்விகள் நிச்சயம் வரும். இதற்கு முன்கூட்டியே நீங்கள் தயார் நிலையில் இருந்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறோம். உங்கள் தேர்வில் நிச்சயம் வெற்றி பெற எங்களுடைய சேனல் அந்த CHURCH BEL T N P S C என்று போட்டீங்களானால் வந்துவிடும். அல்லது CHURCH BEL Tamil என்று அடித்தீர்களானாலும் எங்கள் சேனலை நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனுதினமும் ஒரு ஒரு வீடியோ போட இருக்கிறோம். மார்ச்சில் உங்களுக்கு பரீட்சை வருகிறது.
குரூப் ஃபோர் பரீட்சை மார்ச் மாதம் வருகிறது. அதற்கு முன் தயார் செய்துவிடலாம். நிச்சயமாக இந்த பகுதிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.